ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இந்த மங்களகரமான நாளில் அப்பாவின் அதிர்ஷ்ட வாக்கை முழுமையாக பெற்றுக்கொள் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் தடங்கல்கள் வருகின்றது. எதை தொட்டாலும் அது சரியாக வரவில்லை, தடங்கள் தான் ஏற்படுகின்றது என்று கவலை கொள்கின்றாயாம். வாழ்க்கையில் நாம் போகின்ற பாதையில் தடங்கள் வராமல் இருந்தால் நீ சரியான பாதையில் போகவில்லை என்று அர்த்தம். பாதையில் வரும் தடங்கள்தான் உன்னை முன்னேற வைக்கும். முன்னேற்றத்திற்கு வழிவரும் இடங்கள்தான் உன்னை நகர்த்தி பார்க்கும் தோல்வி. அந்த தோல்வி உன்னை தாழ்த்தவோ வீசவோ அல்ல, இருந்த திசையில் இருந்து உச்சாணி உயரத்தை தொடுவதற்காக. நீ என்றும் பழுத்த காயாகவோ கனியாகவோ பட்டு போய் விழமாட்டாய் தங்கமே. நீ கீழே விழுவது வீழ்ச்சி அல்ல, விதையாய் கீழே உன்னை நான் தூவுகின்றேன். அப்படி தூவிய விதையான உன்னை வரலாறு காணாத உயரத்தில் உயர்த்த எடுக்கும் புது முயற்சிகள் அவை உனக்கு புதியது. அதனால் அவைகள் உன்னை தள்ளாட வைக்கின்றது. ஒரு விதை மண்ணில் விழுந்து சிறிது காலம் தன் வளர்ச்சிக்கு வெளியில் தான் இருப்பதை காட்டிக்கொள்ளாது. பிறகு செடியாய் மரமாய் வளரும். அப்படி தன் வளர்ச்சியை காண்பிக்க முதலிலேயே தன் இருப்பிடத்தை பலமாக்கி கொள்ளும். அப்பொழுது அதில் எதிர்நோக்கும் பிரச்சனைகள் நிறைய. அதை போலத்தான் நீயும் இருக்கின்றாய். நீ விழுந்திருந்திருக்கலாம், ஆனால் அதை தோல்வி என்று கருதாதே. எழுந்து வானமாய் படர்ந்து நிற்கும் அளவிற்கு உயரப் போகின்றாய். அதற்குத்தான் இந்த சறுக்கல். சறுக்கல் என்பது கீழே விழ அல்ல, மேலே உயர்ந்து செல்ல. உன்னை விதையாய் உன் வாழ்க்கையில் புதிய பாதையில் உன்னை தூவி உள்ளேன். சிறிது கடினமாக இருந்த வழிகள் அது உனக்கு உணர்த்தும் பாடமாக இருக்கலாம். ஆனால் நிச்சயம் நீ உயர்வாய். என்ன இப்படி சொல்கிறீர்கள் அப்பா என்கின்றாயா? நான் சொல்வது காலம் நேரம் பார்த்து சொல்கின்ற சொல்லல்ல, எந்த காலத்தில் நடக்கும் என்ற சொல். எதிர்காலத்தில் உன் காலம் என்று சொல்லப்படும் அளவிற்கு நடக்கும். அதற்கு மறைமுகமாக நான் சொல்லும் சொல், எதிர்காலம் கொஞ்ச தூரம்தான், அதனால்தான் தாமதமாகிறது என்று நினைக்கின்றாய். ஆனால் அது தாமதமில்லை. உன்னை நீ தயாராக்கி கொள்ளும் காலம் இது. வெற்றிக்கான காலம் வந்துவிட்டது. இதில் நீ நிச்சயம் ஜெயிப்பாய். இந்த உலக வாழ்க்கையில் உன்னுடைய பெயரை மகுடமாய் சூட்டப் போகின்றாய். உன் வாழ்வில் மலர்கள் பூக்கப் போகின்றது.
சோலைகளாய் மாறப்போகும் உன் மனம், இவற்றை உன்னுடன் அமர்ந்து காண நான் விரும்புகின்றேன். சில பிள்ளைகளை வர வைப்பேன், சில பிள்ளைகளை பார்க்க நானே வருவேன். அப்படி நான் பார்க்க வரும் என் பிள்ளை நீ என்றைக்கும் நன்றாக இருப்பாய். நீ விரும்பி என்னிடம் கேட்ட அனைத்தையுமே நான் உனக்கு தர முடிவெடுத்து விட்டேன். சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் நடக்க இருப்பதை நன்மையாகவே நடத்துவேன். நீ கலங்காமல் தைரியமாக இரு. நீ கரம் குவித்தால் ஓடி வரும் நாராயணனும் நானே, உன் இன்னல்களை போக்கும் ஈசனும் நானே. வாழ்வில் இந்த நிமிடம் நீ நேசித்த ஒன்று நடந்துவிடாதா என்று வேண்டி தவிக்கும் உன்னை நான் எப்படி ஏமாற்றுவேன்? நீ நினைக்கும் அனைத்தும் ஒவ்வொன்றாக உன்னை தேடி வரப்போகின்றது. உன்னுடைய ஆசைகள், கனவுகள், எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது. சந்தோஷத்தை வரவேற்க சந்தோஷமாக காத்து கொண்டிரு தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.